நாம் தினமும் இந்த திக்கிர்களை ஓதி வந்தால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த திக்கிர்களை நாம் எப்பொழுதும் ஓதிக்கொள்ளலாம். நாம் தினமும் ஓத வேண்டிய முக்கிய திக்கிர்களாகும் இது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்குரியதே, புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்களின் மீது ஆற்றல் உடையவன். இந்த திக்கிரின் பொருளாகும். இந்த திக்கிர் மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்த திக்கிராகும். இந்த திக்கிரை காலை மாலை நூறு முறை ஓதி வந்தால் மிகவும் சிறந்ததாகும். அதிக நன்மை உள்ள திக்கிராகும் இது. இந்த திக்கிரை பத்து தடவை ஓதினால் அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்பட்டு பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. சொர்க்கத்தின் பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. மேலும் அன்றைய பகல் முழுவதும் சைத்தானுடைய தீங்கிலிருந்து விட்டும் இதர துன்பத்திலிருந்தும் அவர் பாதுகாப்புப்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கத்துக்குரிய வேறு நாயகன் யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா ஹுலா வலா குவத்தா இல்லா பில்லா. பாவங்களிலிருந்து திரும்புவதும் நன்மைகளை காரியம் செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டு தவிர வேறு இல்லை. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அசீம். அல்லாவே அவனது புகழைக் கொண்டு தூய்மையானவன். அஸ்தக்ஃபிருல்லா வத்தூபு இலைஹா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் மன்னிப்பு கோருகிறேன், உன்னளவில் தௌபா செய்து மீளுகிறேன் என்று அர்த்தம். நாம் அல்லாவிடத்தில் திக்கிர்கள் செய்யும் போது அந்த திக்கிர்களின் அர்த்தம் புரிந்து ஓதி வந்தால் மிகவும் சிறந்ததாகும். அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை நினைத்து அவன் நாவு என் நினைவில் அசைந்து கொண்டிருக்கும் போது நான் அவனுடன் இருக்கின்றேன் என்று. ஒருவர் ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிர்களை ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் நம் துவா உடனே நிறைவேறும். நம் அனைத்து தேவைகளுக்காகவும் இந்த திக்கிர்களை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். துன்பம், கடன், நோய், ஆபத்து அனைத்திலிருந்தும் இந்த திக்கிர்கள் பாதுகாப்பு நமக்கு ஏற்படுத்தும். மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்த சிறந்த திக்கிர்களாகும் இது. அல்லாவின் நினைவில் நாம் எப்பொழுதும் இருந்தால் அல்லாஹ் நம் உடனே இருப்பான். ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிர்களை அதிகமாக ஓதி வரலாம். நஃபில் சுன்னத் தொழுகையிலும் நாம் இந்த திக்கிர்களையும் ஓதி வரலாம். நாம் அனைவரும் இந்த திக்கிர்களை ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் எங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வும் தருவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக. எப்பொழுதும் எங்கள் உடன் இருந்து துன்பம், கவலை, நோய், ஆபத்து அனைத்திலிருந்தும் காப்பாற்றுவாயாக. உம்ரா, ஹஜ் செய்கின்ற பாக்கியம் எங்களுக்கு அருள்வாயாக. எப்பொழுதும் ஈமானோடு உன் நினைவில் வாழ அருள் புரிவாயாக. லா இலாஹா கலிமாவை எப்பொழுதும் ஓதுகின்ற பாக்கியம் தருவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.